நவகமுவ பிரதேசத்துல வந்து ஒரு பௌத்த பிக்கு ஒருவரும் இரண்டு பெண்களுமாக மூவரை வந்து நைய புடைத்த குற்றச்சாட்டுல அல்லது கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டுல 8 பேரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயம் வந்து இதுவரைக்கும் அறியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். இது பெரும்பாலானவர்களுக்குமே தெரிந்திருக்கும். இந்த ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சமூக ஊடகங்கள்ல மட்டுமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டுமே சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த இலங்கையிலேயுமே ஒரு முக்கியமான பெரிய ஒரு பேசு பொருளாக இந்த ஒரு விடயம் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு ஏன் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து இதனை அவர்கள் எல்லாருமே பகிர்கின்றார்கள் என்றது வந்து தெரியவில்லை. இருந்தாலும் இதனை இன்றைக்கு ஒரு முக்கிய செய்தி மாதிரியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயம் என்ன, எதற்காக இந்த மூவரையும் தாக்கினார்கள், அவர்கள் தாக்கியவர்களை எதற்காக கைது செய்தார்கள் போன்ற நிறைய விவரங்களை பத்தி நாங்கள் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு காணொளி வந்து வெளியாக இருந்தது. இதை நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள். அதுல வந்து ஒரு பிக்குவும் இரண்டு பெண்களும் வந்து தகாத உறவில ஈடுபட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பிரதேச மக்கள் இணைந்து அவர்களை இந்த எல்லாருமே சொல்வது போல, பெரியோர்கள் சொல்வது போல கையங்களவுமாக பிடித்து விட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அதனை காணொலியாக பதிவு செய்து அதனை வந்து சமூக ஊடகத்துல, சமூக வலைத்தளத்துல வந்து பதிவேற்றியிருந்தார்கள். சரி, இதுல என்ன பெரிய ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகின்றது? இதுல இது வழமையாகவே நடக்கின்ற குற்ற செயல்கள் தானே, இதுக்கு அந்த மதகுரு தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக உண்மை. இது மதகுரு தண்டிக்கப்பட வேண்டும் தான், அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இன்று நிறைய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காணொலி தொடர்பாக நிறைய பேர் அதற்கு ஆதரவாகவும் பேசியிருந்தார்கள், அதற்கு எதிரான கருத்துக்களையுமே தெரிவித்திருந்தார்கள். அதற்கு எதிரான கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக கொஞ்சம் திருப்திப்படுற மாதிரியாக இருந்தது. உண்மையிலேயே எங்களுடைய சமூகத்தினுடைய பார்வை வந்து இல்லை, முன்போல இல்லை, இப்பொழுது வந்து மாறிக்கொண்டு வருகின்றது என்றது வந்து தெரிஞ்சுது. அப்ப என்ன அப்படி விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொழும்பு நவகமுவை ரக்சபான வீதி பிரதேசத்துல இருக்கக்கூடிய விகாரை ஒன்றுக்குள்ள வந்து இந்த ஒரு பௌத்த பிக்கு, அவர் வந்து சமண தேரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றார். அந்த பிக்குவும் இரண்டு பெண்கள், அதுல வந்து ஒரு பெண்ணுக்கு 22 வயது, அது மட்டுமல்லாமல் மற்றைய பெண் வந்து கொஞ்சம் வயது மூத்த பெண் மாதிரி தான் தெரிகின்றார். ஆனாலும் அவர்கள் இருவரும் தாயும் மகளும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆனால் அது எவ்வளவுத்துக்கு உண்மையானது என்றது தெரியவில்லை. ஆனால் அப்படியான ஒரு கருத்துமே பேசப்பட்டு கொண்டிருக்குது. இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களை கையங்களவுமாக பிடிக்கின்றார்கள். பிடித்ததன் பின்னராக அதனை வந்து நீங்கள் நேரடியாக போலீசாரிடம் கையளித்திருந்தால் நிச்சயமாக அந்த நபர்களை வந்து பாராட்டலாம், அதாவது அவர்களை பிடித்த நபர்களை வந்து பாராட்டலாம். ஆனால் அவர்கள் செய்தது வந்து அதற்கு எதிர்மாறு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி அதே மாதிரி அந்த மதகுருவையும் நிர்வாணப்படுத்தி, அவரை இனி மதகுரு என்று சொன்னாலே நிறைய பேர் பேசுவீர்கள், ஏன்னா நீங்கள் இனிமேலும் அவரை சொல்லுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் ஒரு பேச்சு வழக்குக்காக அவரை பற்றி சொல்ல வேண்டும் இல்லையா? அப்ப அந்த பிக்கு வந்து அந்த பிக்குவையும் நிர்வாணப்படுத்தி காணொலியை வந்து பதிவேற்றியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த சிறுமி 22 வயது யுவதியை வந்து தாக்கியிருந்தார்கள், அடித்து தாக்கியிருந்தார்கள். இப்பொழுது வந்து அந்த பிக்குவும் மற்ற பெண்மணியும் வந்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தாக்கப்பட்டது நிமித்தமாக அந்த 22 வயது யுவதி வந்து பாதுகாப்பு நிமித்தமாக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இது சரியா தவறா என்கின்ற கேள்விகள் தான் இன்று சமூக வலைதளங்களிலேயே எதிர்மறையான கருத்துக்களாக இருக்கிறது. அதாவது சரி என்று சொல்லியும் நிறைய பேர் வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பிழை என்று சொல்லியும் வாதிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் உண்மையிலேயே இந்த மதகுரு செய்தது, இந்த பௌத்த பிக்கு செய்தது வந்து நிச்சயமாக பிழை. ஏனென்று சொன்னால் அவர் வந்து ஒரு பௌத்த பிக்கு. உண்மையாக இந்த மதங்கள் என்று பார்க்கின்ற பொழுது சைவ மதத்தை எடுத்து நோக்கினால் அங்கு அந்த மதகுருமார்கள், அதாவது ஐயர்மார்கள் அப்படின்னு சொல்லப்படுபவர்கள் வந்து திருமணம் முடிக்கலாம். அவர்கள் தங்களுடைய இல்லற வாழ்க்கையை நன்றாகவே கொண்டு செல்லலாம். மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை இருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது மற்ற மதங்கள், அதாவது ரோமன் கத்தோலிக்கமாக இருக்கட்டும், இந்த பௌத்த மதமாக இருக்கட்டும், இதிலே இருக்கக்கூடிய மதகுருமார்கள் வந்து திருமணம் செய்ய முடியாது. அவர்கள் வந்து துறவரம் அப்படின்னு சொல்லுவார்கள். உலக ஆசைகள், இந்த இன்பங்கள் எல்லாத்தையுமே தொலைத்து அவர்கள் ஒரு துறவியாக, ஒரு மதகுருவாக அவர்கள் வந்து மாற்றமடைகிறது தான் அந்த ஒரு நிலை. இப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் இல்லறத்தையும் துறக்க வேண்டும், உலக இன்பங்களையும் துறக்க வேண்டும். அப்படியான ஒரு நிலையில இருப்பவர் தான், அப்படியான ஒரு எண்ணம் இருப்பவர் தான் மதகுருவாகவே மாற வேண்டும். இப்படி இருக்கிற பொழுது அந்த மதகுருவாக அவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்கின்ற பட்சத்துல அந்த மதகுரு நடந்து கொண்டது நிச்சயமாக தவறு. அதற்கான தண்டனையை வந்து நீங்க சட்ட ரீதியாக அணுகி அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் மாறாக அந்த வீடியோ எடுத்தவர்கள் செய்தது என்பது வந்து அங்கிருந்த அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி எடுத்தது வந்து அது பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுக்குள்ளே ஏதோ ஒரு கடுமையான கோபம், வக்கிரமான ஒரு செயற்பாடாக தெரிந்தது. அது பார்க்கின்ற பொழுது இதற்கு அந்த மதகுருவே பரவாயில்லையே என்ற மாதிரியான கருத்துக்களையும் நான் சமூக ஊடகங்கள்ல பார்த்தேன். நிறைய நிறைய பேர் வந்து அப்படியும் போட்டிருந்தார்கள். அந்த செயலில் ஈடுபட்ட மதகுருவையையும் விட அந்த காணொலியை பதிவு செய்தவர்கள் மோசமானவர்கள் என்று சொல்லியெல்லாம் நான் பதிவுகள் பார்த்திருந்தேன். இப்படி ஒவ்வொருத்தருடைய கருத்து இருக்கின்ற பொழுது இந்த மதங்களை எடுத்து நோக்கினீங்கள் என்றால் சைவ மதத்துல வந்து ஒரு தமிழர் பண்பாடுன்னு சொல்லலாம், இல்லாட்டி சைவ மதம் அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து மகாபாரதம் என்கின்ற ஒரு கதை இருக்குது. அதுல வந்து திரௌபதியினுடைய துயிலை வந்து களையப்படும் ஒரு சூதாட்ட ஆடியதன் நிமித்தமாக அந்த அதுல ஏற்படுகின்ற ஒரு தோல்வியால அந்த திரௌபதியினுடைய துயில் களையப்படுகின்ற பொழுது அவர் கண்ணனை நோக்கி வேண்டுவார். அப்பொழுது கண்ணன் வந்து அந்த ஆடையை வளர செய்து கொண்டே இருப்பார். அதாவது திரௌபதியினுடைய மானத்தை காத்தவர் கண்ணன், ஒரு பெண்ணினுடைய மானத்தை காத்தவர் கண்ணன் என்று சொல்லி சைவ மதத்திலையும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இதே கிறிஸ்தவ மதத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பைபிள்லையும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, ஒரு விபச்சாரி ஒருவரை வந்து அவர்களினுடைய அந்த பிரதேச மக்கள் பிடித்து கொண்டு வந்து இயேசுவினுடைய காலிலே போட்டுவிட்டு இவரை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இயேசு நிமிர்ந்து பார்த்து அவர்களிடம் சொல்வது, உங்கள் மேல் தவறில்லாதவர் இவர் மேல் கல்லெறியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் சொல்லுவார். அந்த ஒரு வசனத்துக்கு பிறகு அதுல இருக்கிற எல்லாருமே கல்லை போட்டுட்டு அப்படியே போய் விடுவார்கள் என்று சொல்லிட்டு பைபிள்ல ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி பௌத்த மதத்திலையும் வந்து ஒரு கதை ஒன்று இருக்குது. இப்படி எல்லா மதத்திலையுமே பெண்களினுடைய மானத்தை காப்பது தொடர்பாகவும் அவர்களினுடைய ஒரு சில தவறுகள் வந்து இங்கு யாருமே தவறு செய்யாதவர்கள் கிடையாது, எல்லாருமே ஒவ்வொரு விதமான தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒன்று அவர்களுடைய தவறுகள் வெளிவருவதில்லை, இதனால் தான் மற்றவர்களை பற்றி பேசுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு கருத்தில் வந்து தற்பொழுது பேசப்படுகிறது. அப்ப ஆரம்ப கட்டங்களே பாத்தீங்கன்னா மதங்கள் ஒன்றிலையுமே வந்து பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றது வந்து தெளிவாகவே தெரியும். இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய காலகட்டங்கள்ல இப்படியான ஒரு செயல்பாட்டுல ஈடுபடுறதுன்றது நிச்சயமாக ஒரு மனக்கசப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். இதுல வந்து என்னுடைய கருத்து ஒன்றாக இருக்கும், அந்த காணொலி தொடர்பாக என்னுடைய கருத்து ஒன்றாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருடைய கருத்தை நான் வந்து சமூக ஊடகங்கள்ல பார்த்திருந்தேன். ஆனால் என்னுடைய காணொலியை பார்க்கின்ற நீங்க, என்னுடைய சேனல் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸா பார்க்கின்ற நீங்கள் வந்து என்ன யோசிக்கிறீங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்தை என்னன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ நிச்சயமா உங்களுடைய கருத்து எல்லாத்தையுமே நான் கமெண்ட்ஸ்ல பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொல்லி கொஞ்சமாச்சும் விழிப்புணர்வு வரணும். இப்படியான செயல்கள் வந்து நிச்சயமாக பாராட்டத்தக்கது கிடையாது. மதகுருவின் தவறு கிட இருக்குது, இல்லை என்று இல்லை. ஆனால் அதை விட தவறு இந்த ஒரு காணொலி தொடர்பாக அவர்கள் நடந்து கொண்ட விதம். ஆகவே நிச்சயமாக இப்படியான செயற்பாடுகள் இனி வருகின்ற காலங்கள்ல நடக்கக்கூடாதுன்றது வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம். ஆகவே இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.